ஹஃபீஸ், நாலு பேர் பேசினதையும் கேட்டீங்க. திமுக மீதுதான் அவர் வந்து பொங்கலூர் வந்து குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். குமரகுருவும் திமுக மீதான குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். உங்கள் மீதான அதிருப்திகள், திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் வாக்களிக்க வேண்டியதற்கான கட்டாயம் என்ன இருக்கு மக்களுக்கு? என்ன காரணங்கள் அடிப்படையில் நீங்க மதிப்பீடு செய்யணும்? உங்களை
நீங்கள் சினிமா பார்ப்பீங்களா சுகிதா? இல்லை கே ட்ரெய்லர்லாம் பார்ப்பீங்கல்ல?
நல்லா பார்ப்பேன்
எவ்வளோ நேரம், எவ்வளோ நிமிஷம் போடுவாங்க?
பார்ப்பேன் மினிமம் ஒன் செகண்ட்குள்ள, ஒன் மினிட்டுக்குள்ள, ஃபார்ட்டி செகண்ட்ஸ் டு ஒன்.
ஒன் மினிட்குள்ளே போடுவாங்க. மூணு மணி நேரம் சினிமா பொழுதுபோக்குக்கே ஒரு நிமிஷம் தான் ட்ரெய்லரு. ஆனால் நூற்றி முப்பது கோடி மக்களுடைய வாழ்க்கைக்கு பத்து வருஷம் ட்ரெய்லர் கேட்குறது தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசாங்கம். இந்த இந்த இதை இதை மக்கள் ஏற்றுப்பாங்களா? பத்து வருஷம் ஒரு இளைஞன் தன்னுடைய வாழ்க்கையை என்ன பண்ண போறான்றது ட்ரெய்லராக தான் பாஜக பார்த்துருக்கு. இவங்களுக்கு நிர்வாகம் செய்ய தெரியாது. அதனால வாழ்க்கையை வச்சுக்கிட்டு ட்ரெய்லர் மாதிரி நடத்திக்கிட்டு போறதுக்கு ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குனது பாஜக. ஒரு கிரெடிபிளா ஒரு அக்கௌண்டபிலிட்டியை ஃபிக்ஸ் பண்ணி ஆமா அப்படின்னு பேசுறதுக்கு தயாரா இல்லை. கொரோனாவை பத்தி பேசினாரு, இந்தியா மட்டும்தான் அப்படின்னு. உலக சுகாதார ஜேர்னல்ஸ் எல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா இந்தியாவுடைய பிரச்சனை என்னன்றது தெரியும். சரி, அந்த அளவுக்கு விஞ்ஞான ரீதியா போவேணாம். உச்ச நீதிமன்றம் சொல்லுது, ஆக்சிஜன் தட்டுப்பாடு, போய் பிச்சை எடுங்க, திருடுங்க, ஏதாவது பண்ணி மக்களை காப்பாத்துங்க அப்படின்னு மோடி அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டு இருந்ததற்கான பாராட்டாது. காப்பாற்ற முடியல, போய் மக்களை காப்பாத்துன்னு ரெண்டாவது அலையில சொல்லுது. நான் ஏன் இதை பிரதமருக்கு சொல்றேன்னா, முதல் அலை ஓய்ந்த உடனே நவம்பர்ல வந்து தேசிய ஊடகங்கள்ல பேட்டி கொடுக்கிறார், கொரோனாவை வென்று விட்டோம், ரொம்ப காஷியஸா உலகம் இருக்கு, கொரோனாவை பத்தி வாயே திறக்க கூடாது, ஆனா நாங்க ஜெயிச்சிட்டோம்னு பிரபலப்படுத்தி விளம்பரம் படுத்திய அந்த அந்த போக்கு இருக்குல்ல, அதனாலதான் ரெண்டாவது அலைக்கு இவங்க ப்ரிப்பேர்டாவே இருந்ததில்லை. ஆக்சிஜன் தட்டுப்பாடு ஏற்படுது. சரி, எல்லாத்தையும் காப்பாத்திட்டீங்க, அப்புறம் ஏன் சார் ரயில்வே ட்ராக்ல நடந்து மக்கள் செத்தாங்க?
இவ்வளவு கோடி பேருக்கு வேக்சின் போட்டிருக்காங்க.
என்ன நான் வரேன், மக்கள் ரோட்ல நடந்து போய் ட்ரெயின் ரயில்வே ட்ராக்ல நடந்து போய் செத்தானே, அவன் எப்படி செத்தான்? நீங்க தான் நல்லா பாத்துக்கிட்டீங்கல்ல, எல்லாருக்கும் கொடுத்தீங்கல்ல. ஆயுஷ்மான் பாரத்னு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞருடைய ஆட்சியில கலைஞர் காப்பீட்டு திட்டம், நான் மருத்துவ மாணவன். அப்ப அப்ப பல லட்சம் தமிழ்நாட்டு மக்கள் மோடி அரசாங்கம் வருவதற்கு முன்னால், ஆயுஷ்மான் பாரத் அவர் அறிவிக்கிறதுக்கு முன்னாலேயே மாநில அரசு, தமிழ்நாடு அரசு, ஆந்திரால ஒய்எஸ்ஆர் அவங்க எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. தென்னகத்துல இருந்தா உங்களுக்கு வழிகாட்டி, ஏதோ இதெல்லாம் மோடி வந்ததுனால தான் தமிழ்நாட்டில் வந்துச்சுன்ற ஒரு பிம்பம் இருக்குல்ல, இந்த பிம்பம் உடைக்கப்பட வேண்டும். அப்புறம் நிறைய விஷயங்களை சொன்னார், நாங்க சாதிச்சிட்டோம், பத்து வருஷம் சாதனைகளை பத்தி பேசுங்க சார், பணம் பணத்தை செல்லாதுன்னு சொன்னீங்கல்ல அர்த்த ராத்திரியில், அது சாதனை இல்லை, மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க. நான் டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்து
இல்ல, நீங்க பண மதிப்பிழப்பு அது அதோடைய சவால்கள் எல்லாமே பேசுறீங்க. ஆனால் பண மதிப்பிழப்புக்கு பிறகு ஒரு தேர்தலை அவர்கள் சந்தித்து விட்டார்கள் இல்லையா?
நான் திரும்ப பேசுங்க சார், அப்ப தெரியாது, இப்ப மக்களுக்கு தெரியுதுல்ல, இப்ப திரும்ப பேசுங்க, சாதனை தானே.
பேசுங்க. பேங்க் அக்கௌண்ட்டை திறந்து விட்டு ஏழைகளுடைய மினிமம் பேலன்ஸ் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல வர பணத்தை கூட வங்கிகள் கொள்ளை அடிச்சுக்கிட்டு போகுது இல்ல. இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ஏழைகள் கிட்ட இருந்து நீங்க சொல்லி பேங்க் அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணாங்க சார்.
நேரத்தர
ஜன்தன் அக்கௌண்ட்,
ஜன்தன் அக்கௌண்ட்டு,
நேரத்தர நேரத்தர ம்
அதில் பேங்க் பேலன்ஸ் கிடையாது, மினி மினிமம் கிடையாது, கிடையாது.
அது அதுல அதுல பேங்க் பேலன்ஸ் மினிமம் பேலன்ஸ் கிடையாது. ஆனா இருங்க இருங்க ஆனா அதுல நீங்க போடுற காசுல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் கோடி நீங்க வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி அதுல இருந்து பணம் எடுக்கிறீங்க. அது யாருக்கு போகுது? அடுத்தது வாங்க, கேஸுக்கு மானியம் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, அதை பத்தி நீ இந்த இப்போ பேசுங்க. இருபத்தி ரெண்டு ரூபா நான் மானியம் தரேன், காங்கிரஸ் அரசாங்கம் இருநூறு கொடுத்துட்டு இருந்துச்சு, உங்களுக்கு நான் இருபத்தி ரெண்டு ரூபா தரேன், அது சாதனைன்றது அதையும் மக்கள்கிட்ட பேசுங்க. மீனவர்களுடைய பத்தி பேசினார். நான் ரெண்டு டேட்டா சொல்றேன். ஏப்ரல் ஒன்பது இப்போ இந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதிமூணு பத்தொன்பது மீனவர்களை கைது செஞ்சு அதுல மூணு பேர் தாக்கப்பட்டிருக்காங்க. எப்ப நீங்க பணம் கொடுக்கும்போது இந்த பிப்ரவரி மாசத்துல மட்டும் எண்பத்தி எட்டு பேரை கைது பண்ணியிருக்கு. அப்ப விடுதலை புலிகளுடைய பிரச்சனைனால இலங்கை ராணுவம் கூடுதலா எக்ஸஸ் பண்ணது தப்பு, அதை கண்டிக்க, அதுக்காவது அவங்களுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கு. இப்போ அங்க விடுதலை புலிகள் கிடையாது, அங்க சட்டம் ஒழுங்கு கிடையாது. ஆனா அப்படி இருக்கும் போதும் ஒரு ஒரு மாசத்துல தொண்ணூறு பேரை கைது செஞ்சு சித்திரவதை பண்ணுது. எப்ப நீங்க உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கச்சத்தீவை கூட கேட்க வேணாம் சார், நான் உதவி பண்றேனே ஏன் நாட்டு மீனம் இல்லைங்க, நான் கச்சத்தீவை கேட்க வேணாம், உதவி செய்யும் போது கச்சத்தீவை கூட கேட்க வேணாம், நீங்க கேட்க மாட்டீங்கன்றதும் தெரியும்.
அவர் கேட்கிறாரு, உதவி உதவி செய்யும் போது எப்படிங்க கண்டிஷன் சப்ளை வைக்கலாம்?
ஆனா உதவி செய்யும் போது டேய் நான் உதவி பண்றேனே, என் நாட்டு மீனவரை நீ சித்திரவதை பண்றியா, எப்படா தடுத்து நிறுத்த போறேன்னு கூட பாஜகவால கேட்க முடியல. ஆனா கச்சத்தீவை பத்தி பயங்கரமா வகுப்பு எடுப்பாங்க. பதினாறு லட்சம் கோடி பதினாறு லட்சம் கோடி கார்பரேட் டாக்ஸ் தள்ளுபடி பணக்காரர்களுக்கு, right off right off அதான் சார் Right off.
Right off, right off, தள்ளுபடி சொல்லாதீங்க, ரைட் ஆஃப்.
ஆனா அரசாங்கத்துக்கு வர வேண்டிய பணம் வராது, அவ்வளவுதானே.
ஒதுக்கி ஒதுக்கி வைக்கப்படுறது அது தனியாக தான் எடுப்பாங்க, அது இன்வெஸ்டிகேஷன் தனியாக போகும்.
எப்ப தருவாங்க? அதான் சரி, ஒதுக்கி வச்சிட்டீங்க, சரி ஒதுக்கி வச்சிட்டீங்க சார், ரைட் ஆஃப் ஒதுக்கி ஒதுக்கி வச்சிட்டீங்க, இப்போதைக்கு வராது, ஒத்தி வைப்பு.
தள்ளுபடி சொல்லாதீங்க, படித்தவர் படித்தவர் சொல்லக்கூடாது.
இதுக்கு முன்னாடி எத்தனை ஒத்தி வைப்பு அரசாங்கத்துக்கு வந்திருக்குன்ற கணக்கை நீங்க சொல்லிடுங்க, நான் அப்ப ஏத்துக்கிறேன். ஒத்தி வைப்பெல்லாம் காந்தி கணக்கு தான், இது வரையும் இந்திய சரித்திரத்துல பொருளாதாரத்துல அப்படிதான் நடந்திருக்கு. சரி, உங்க பேச்சுக்கே ஒத்தி வைப்புன்னு வச்சுக்கோங்க சார். ஆனா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு ஏன் சார் பணத்தை குறைக்கிறீங்க? டிமாண்ட் ட்ரிவன்ன்றீங்க, டிமாண்ட் இருக்கு, பசி பட்னி அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துடைய தேவை அதிகரிச்சிருக்குன்னு தான் அர்த்தம். ஆனா அங்க நீங்க அது எதுவும் பண்ணல. பதினாறு லட்சம் கோடி
இருபத்தி ஐந்து கோடி மக்களை ஏழ்மையிலிருந்து மீட்டிருக்கிறோம்னு சொல்றாங்களே, பிரதமர் சொல்றாரு.
சொல்லட்டுங்க, நான் அதுதான் சொல்றேன். அப்படி ஏழ்மையிலேருந்து மீட்கப்பட்டால் ஏன் நீங்க எண்பது கோடி பேருக்கு ரேஷன் அரிசி வழங்குறதா ஒரு பக்கம் பேசுறீங்க? ஒரு ஆக்சிமுரண், முரண் இல்ல. ஒரு பக்கம் ஏழ்மையிலேருந்து மீட்டுட்டோம், ஆனா எண்பது கோடி பேருக்கு நான் ரேஷன் வழங்குறேன்.
அப்ப எது உண்மை? ஏழ்மையிலிருந்து மீட்கப்பட்டால் இந்த சமூக பாதுகாப்பு திட்டம் தேவைப்படாது. ஒரு பக்கம் ஏழ்மையிலிருந்து மீட்டுட்டேன்றீங்க, இன்னொரு பக்கம் இலவசமா இருபது கிலோ ரேஷன் அரிசி தரேன்றீங்க. அது கூட தமிழ்நாட்டில் இவங்க அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அதிமுகவா இருந்தாலும் சரி, நாங்க ரெண்டு ரூபாய்க்கு அரிசி கொடுத்துட்டு இருந்தோம். அந்த அம் ஜெயலலிதா அம்மையார் இலவசமா கொடுத்தாங்க. இதுவும் தமிழ்நாட்டுக்கு பொருத்தம் இல்லாதது. நீங்க இலவசமாக இந்தியாவுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியில இருந்து நாங்க இங்க கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்ப நாங்க தான் இங்க வழிகாட்டியா இருக்கோம் உங்களுக்கு. அப்ப காவிரி பிரச்சனையை பத்தி பேசுறாங்க. காவிரி பிரச்சனை என்பது நாங்க நீதிமன்றத்தின் மூலமாக தமிழ்நாட்டு உரிமைகளை காப்பாத்திக்கிட்டு இருக்கோம். டி கே சிவகுமார் என்ன வேணாலும் பேசட்டும், பசவராஜ் பொம்மை என்ன பேசினாரு? நீங்க அதிமுகவோட கூட்டணியில இருந்து தேர்தல் பிரச்சாரம் செய்த போது பசவராஜ் பொம்மை என்ன பேசினாரு? அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன எதிர்வினை ஆற்றுறாரு? அப்ப பாஜகவுடைய அண்ணாமலை போய் அங்க தண்ணி கொடுக்க கூடாதுன்னு சொன்ன பசவராஜ் பொம்மைக்கு கர்நாடகால தேர்தல் இன்சார்ஜா வேலை பார்த்தவர் தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை. பேச முடியுமா? பசவராஜ் பொம்மை தண்ணி திறந்து விடுறாங்க. இப்ப சித்தாராமையா அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பின் அடிப்படையில தண்ணி திறந்து விடும் போது அந்த டேமை முற்றுகையிட்டது பசவராஜ் பொம்மை, பாஜகவுடைய பசவராஜ் பொம்மை. அதுக்கு இங்க அண்ணாமலை என்ன பேச போறாரு? இந்த பசவராஜ் பொம்மைக்காக தானே நீங்க போய் மாநில தேர்தலில் இன்சார்ஜா போய் வேலை பார்க்குறீங்க. இப்ப அடுத்தது போறார் கர்நாடகா, இன்னைக்கு பேட்டி கொடுக்குறார், நான் கர்நாடகால பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய போறேன், கேரளாவுக்கு போக போறேன். அப்ப போய் பேச சொல்லுங்க பாஜக காரங்களை, மேகதாது திட்டம் கண்டிப்பா நான் அனுமதிக்க மாட்டேன், அண்ணாமலை கர்நாடகால போய் பேசுவாரா? அப்ப இந்த இந்த டிப்ளமேட்டிக் ப்ராப்ளம், ரெண்டு அரசுகளுக்கு மத்தியிலான பிரச்சனையை ரெண்டு அரசுகளுக்கு மத்தியிலான பிரச்சனையா தான் பார்க்கணும். இதுல அரசியல் பண்ணோம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு வரும். அப்படின்றதுனாலதான் நாங்க வெளியே பேசுறதுல உச்ச நீதிமன்றத்துக்கு போய் உச்ச நீதிமன்றத்துக்கு போய்
மூன்றாண்டுகள் சரி மூன்று ஆண்டுகள் உங்கள் மீதான ஒரு அதிருப்தி இருக்கு, ஒரு உங்களுக்கு வந்து அது ஆன்டி இன்கும்பன்சி இருக்குன்னு சொல்றாரு.
அதாவது அண்ணா ஏங்க இது இதுதான் வேடிக்கையா இருக்குங்க. நான் இத்தனை குற்றச்சாட்டுகள் வைக்கிறேன். அக்னிபத் திட்டம், வேலை இல்லை, ரெண்டு கோடி வேலை தரேன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டே இருக்கீங்கன்னு இளைஞர்கள் கேட்குறாங்க. அரசாங்க வேலையை குறைச்சிக்கிட்டே வர்றீங்க. இராணுவத்தில் சப் சப்கா சாத் சப்கா விகாஸ் போய் ஜெய ஜவான் ஜெய் கிசான் போய் விவசாயிகள் எதுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க உங்களுக்கு எதிராக? ரெண்டு வருஷம் வீதியில நின்னாங்களே விவசாய சட்டங்களுக்கு எதிராக. விவசாயிகளுக்கு நீங்க தான் ஏதோ ரட்சகர் மாதிரில வந்து கேட்டீங்க. விவசாயிகள் உங்களை எதிர்த்து
இப்ப சொல்லியிருக்காங்களே சாமிநாதன் கமிட்டியுடைய அறிக்கையின் பரிந்துரையின் அடிப்படையில நாங்க மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கொடுப்போம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்காங்களே.
எப்ப ஆட்சி முடியும் போதா? ஆட்சி முடியும் போதா? அதான் ஆட்சி முடியும் போதா ஏன் பத்து வருஷம் கொடுக்கலன்னு கேட்குறான்ல. நீங்க சுவாமிநாதன் அவங்கள அவங்களுக்கு வந்து அவார்ட் கொடுப்பீங்க, கூப்பிட்டு வந்து சுவாமிநாதன் கமிட்டி அவங்க அந்த அந்த குடும்பத்துக்கு கூப்பிட்டு வந்து பத்மா பாரத ரத்னம்லாம் கொடுப்பீங்க. ஆனால் அவருடைய பரிந்துரையை நடைமுறைப்படுத்தி சொல்லி போராடுபவர்கள் மீது வழக்கும் ட்ரோனு ட்ரோனை விடும்போது பிரதமர் என்ன சொன்னாரு, இந்த ட்ரோன் டெக்னாலஜி, இந்த பறக்கும் விமானங்களின் மூலமாக விவசாயிகளுக்கு மிகப்பெரிய புரட்சி நடக்கும். ஆனா என்ன பண்ணாருன்னா போராடக்கூடிய அந்த விவசாயிகள் மீது அந்த ட்ரோனை வச்சு கண்ணீர் புகை குண்டு போட்டது தான் இவங்களுக்கு செஞ்ச சாதனை. அப்ப மக்கள் ரூரல் டிஸ்ட்ரெஸ்ஸா இருக்கட்டும்,
குமரகுரு நீங்க குறுக்கிட்டீங்க.
விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டதுங்க நீங்க.
ஒரே ஒரு விவசாயி அது வாபஸ் வாங்கியாச்சு, அதை வாபஸ் வாங்கியாச்சு. இந்த டெம்ப்ளேட் இந்த நரேட்டிவ்லாம் கரெக்டு தான். அந்த குண்டர் சட்டம் போட்டு அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கியாச்சு. வண்டி ஏற்றி கொன்னாங்க. இவங்களுடைய இணையமைச்சர், உள்துறை இணையமைச்சருடைய மகன் வண்டி ஏற்றி கொல்றாரு நாலு விவசாயிகள் மீது. அவர்களுக்கு பெயில் அப்ஜெக்ட் கூட பண்ணாத யூபி அரசாங்கம் தான் இவர்களுடைய அரசாங்கம். விவசாயிகள் விவ விவகாரத்தில் நீலி கண்ணீர் வடிக்கக்கூடியவர்கள்.
குமரகுரு குறுக்கிட்டீங்க,
மக்கள் மொத்தத்தில் பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு பிம்பம், மோடி என்பது ஒரு பிம்பம். டேட்டா கிடையாது, உண்மை கிடையாது, ஃபேக்ட்ஸ் கிடையாது, பொய்யின் அடிப்படையில் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள்.
சொல்லட்டும், அவர் சொல்லட்டும்.
பத்து வருஷம் போதண்டா சாமி, இனிமே நீங்க வேணான்னு ஒரு முடிவு எடுத்து இந்திய அளவுல பாஜகவுக்கு எதிராக ஒரு அலை உருவாகி இருக்கு.
பேசலாம் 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 பேசலாம்.
திமுகவுடைய மேடையில் எம்ஜிஆருடைய படம்லாம் நாங்கள் வைக்கல. எம்ஜிஆர் கழகமுடைய கொடியில் எம்ஜிஆர் படம் இருக்கிறதுனால அந்த கொடியை பயன்படுத்தணும். மற்றபடி எங்கள் போஸ்டர்லாம் எம்ஜிஆர் படம்லாம் வச்சு அரசியல் பண்ண வேண்டிய எந்த நிர்பந்தமும் திமுகவுக்கு வந்ததில்லை, வரப்போகிறதும் கிடையாது. ஒன்று. அடுத்தது, நாங்கள் பேசக்கூடிய அரசியல்ன்றது திராவிட அரசியல் என்பது இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ், சமத்துவத்தை பேசக்கூடிய, எல்லாருக்குமே எல்லாம் பேசக்கூடிய அரசியல், உரிமைகள் சார்ந்த அரசியல். இப்போ அந்த அரசியலுக்கு எதிராக ஒரு ஆக்கிரமிப்பு அரசியலையும் அதிகார அரசியலையும் வெளியிலேருந்து தமிழ்நாட்டின் மீது திணிக்கக்கூடிய ஒரு சூழலை எதிர்த்து களமாடக்கூடிய ஒரு அரசியலை முன்னெடுத்து வச்சிருக்கோம். அதனால தான் மாநில உரிமைகளை பேசிக்கொண்டு நாங்கள் நிற்கின்றோம். எங்களோடு ஆளூர் ஷானவாஸ் சொன்னது போல் ஒரே நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. இவங்க கூட இருக்கிறவங்க பாமக ஒரு நிலைப்பாட்டிலையும், பாஜக ஒரு நிலைப்பாட்டிலையும், தமாக ஒரு நிலைப்பாட்டிலையும், ஜான் பாண்டியன் இன்னொரு நிலைப்பாட்டிலையும் நின்றுட்டு ஒரு கிச்சடி கூட்டணியை அமைச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்கிறேன்ற பேரில் இவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீட்டு பொறுத்த வரையும் இவங்க சொன்னாங்க, நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம், உங்களுக்கு நீட் வேணாம் அப்படின்னா நீட் வேணும்னு சொல்லக்கூடிய கட்சிகளோடு ஏன் கூட்டணி வச்சு அவர்களுடைய வாக்குகளை வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதுல உங்களுடைய பலவீனம் தெரியுது. ஒரு பக்கம் நாங்கள் இங்கே ஓட்டை அதிகப்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு முற்றிலும் முரணாக கூட்டணியை அமைச்சுக்கிட்டு இந்தியா முழுக்க அதுதான். டிடிவி தினகரன் ஊழல்வாதின்னு ரெண்டு கோடி ரூபா வழக்கில் கைது பண்ணது நீங்க, இடியை வச்சு அவங்க வீட்டை நீங்க என்னென்ன பண்ணீங்க, அவர் மீது போட்ட வழக்குகள் என்ன, இன்னைக்கு அவர் புனிதரம் ஆயிட்டாரா? அன்புமணி ராமதாஸை பத்தி என்ன பேசுனீங்க, இல்ல அன்புமணி ராமதாஸ் பாஜக பத்தி என்ன பேசுன? சமீபத்து வரையும் எத்தனை மார்க் பாஜக ஆட்சிக்கு ஜீரோ மார்க் போடுவேன். ஆனா அப்படி சொன்ன விமர்சனம் வைத்தவர்களோடு நீங்கள் கூட்டணி வைத்துக்கொண்டு நீங்கள் பலமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றது மக்கள் வேடிக்கையாகவும் நகைச்சுவையாக தான் பார்ப்பாங்க.
நன்றி.